வணக்கம். 2017 ஜூலை மாதம் மீனராசியில் பிறந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சுக்கிரன், நான்காம் இடத்திலே சூரியன் செவ்வாய், அஞ்சிலே புதன், ஆறிலே ராகு, ஏழிலே குரு, ஒன்பதிலே சனி, 12ஆம் இடத்திலே கேது. ஓரளவுக்கு சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. மூன்றாம் இடம் புதிய முயற்சிகள், புதிய விஷயங்களில் நீங்கள் தலையிடுவது, புதிய விஷயங்களை நீங்கள் அப்டேஷன் செய்வது, புதிய ப்ராஜெக்டை மேற்கொள்வது, இதெல்லாம் சாதகமான பலன். சகோதர சகோதரிகள் மூன்றாம் இடத்துக்குரியதாக இருப்பதால் அவர்களால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவர்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டிய காலம். அவர்களுக்கு வேலை, அவர்களுக்கான திருமணம் இக்காலங்களில் நடைபெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானமாக இருப்பதால் அடிக்கடி நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டிய காலம். அந்த ட்ராவலால் உங்களுக்கு சகாயங்கள், ஆதாயங்கள் ஏற்பட வேண்டிய காலங்கள் உண்டு. நான்காம் இடத்திலே சூரியன் செவ்வாய், இடம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சிலருக்கு ரெடி பில்ட் ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு அல்லது வீடு கட்டுவதாக துவக்கத்திற்கான வாய்ப்பு இம்மாதங்களில் ஒரு சிலருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, நாளில் சூரியன் செவ்வாய், அம்மாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. அம்மாவால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. அஞ்சில் புதன், உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதே சமயத்தில் லவ் அஃபேர்ஸ்க்கான வாய்ப்பு, லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. ஆறாம் இடத்துல ராகு, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம், அந்த வேலையில் முன்னேற்றம், வேலையில் ப்ரொமோஷன் ஒரு சிலருக்கு உண்டு. ஏனென்றால் ஜாதகத்தில் ஏழில் குரு, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சந்தர்ப்பமும் இக்காலங்களில் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, அஞ்சில் புதன் இருக்கக்கூடிய காலங்களில் என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். அடிக்கடி டூர் போக வேண்டிய காலம், அல்லது குறிப்பாக இந்த மாதம் டூர் போகிறதுனால நிறைய சுப செலவுகள், சுப விரயங்களை பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். வேலையை பொறுத்த வரைக்கும் change of company, change of profession இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்பட வேண்டிய காலங்கள் உண்டு. சொந்தமான தொழிலை பொறுத்த வரைக்கும் சுயதொழில் சற்று சுமாராகத்தான் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு இப்போதைக்கு தொழில் பண்ணுறதை தவிர்க்கணும். பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைய வேண்டிய காலங்களில் மாதங்களில் உண்டு. ஒன்பதில் சனி, நீண்ட தூர பிரயாணங்கள், நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போக வேண்டிய காலம். ஒரு சிலருக்கு வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேச பிரயாணங்கள் போக வேண்டிய காலங்கள் உண்டு. நாலாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அவரும் சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் அம்மா அப்பா ரெண்டு பேராலையும் இந்த மாதம் உங்களுக்கு நற்பலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிகரிக்கும். ஒன்பதாம் இடம் change of company, change of profession இருப்பதனால உங்களுடைய தொழிலில் ஒரு மாற்றங்களை செய்ய வேண்டிய காலம். ஒரு சிலருக்கு பாஸ்போர்ட், விசா கிடைப்பதற்கான காலகட்டங்கள் உண்டு. கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமும் ஒரு சிலருக்கு அமையும்.
உங்களுடைய ராசிக்கு 7ல் குரு. காதல் வாழ்க்கை, காதல் திருமணம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அமையும். அதே சமயத்தில் ப்ரொடக்ஷன் சார்ந்த, உற்பத்தி சார்ந்த துறைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணாத காலங்களாக மாதம் இருந்தால் நன்றாக இருக்கும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். புதுசாக அக்ரிமெண்ட் ஏற்பட வேண்டிய காலம். அதன் காரணமாக ஒரு சிலருக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இம்மாதங்களில் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் நன்றாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் லோன், எஜுகேஷன் லோன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இம்மாதங்களில் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் ஏற்றுமதி அண்ட் இறக்குமதி, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலே கேது சஞ்சாரம் செய்வதால் 12ஆம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, 12ஆம் இடம் விரயம், 12ஆம் இடம் வைத்திய செலவுகள். ஸோ உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு சுமாரான பலங்கள் உண்டு. இக்காலங்கள் எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய காலங்கள். உங்களுடைய கொலீக்ஸ் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களால் உங்களுக்கு சம ஆப்ஸ்டக்கல்ஸ், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. 3ஆம் இடத்தில் சுக்கிரன், இறையருள், தெய்வ அனுகூலம், பெண்களால் சகாயம், ஆதாயம் ஒரு சிலருக்கு உண்டு. இம்மாதம் 7ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அதனுடைய அனுகூலம் இக்காலத்தில் அதிகரிக்க வேண்டிய காலங்கள் உண்டு. அதே சமயத்தில் 12ஆம் இடத்துல கேது, விநாயகருடைய வழிபாடு, விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்த வேண்டிய காலம். வாய்ப்பு இருந்தால் சர்ச்சுக்கு, தேவாலயத்துக்கு போய் இறையருளை கூட்ட வேண்டிய காலகட்டங்கள் இக்காலங்களில் ஒன்று. நன்றி, வணக்கம்.